ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம டே 53க்கான எபிசோட் தான் பார்க்க போகிறோம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சரி வந்து கிச்சனில் வந்து கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸும் ஷார்ட்ஸும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது எப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். உங்களுக்கு கீழே வீடியோவில் வந்து கீழே ஒரு பெல் பட்டன் தெரியும், அதை வந்து கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு ஷேர் ஆகும்போது தான் இந்த பிக் பாஸ் ஷோ பற்றி இன்னும் கொஞ்சம் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் நிறைய வந்து ஹெல்த்தியாக க்ரோ ஆக முடியும். ஓகேங்களா? சரி வாங்க இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே மஞ்சரி வந்து கிச்சன் வந்து கேட்பாங்க. கிச்சனில் பார்த்திங்கன்னா அருணும் அதுக்கப்புறம் வந்து ஜாக்லின் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க கிச்சனில். அப்போ வந்து கேட்பாங்க ஹெல்த் மிக்ஸ், அதாவது அருண் வந்து ஸ்டார்டிங்கே சொல்லுவார் ஹெல்த் மிக்ஸ் யாருக்கும் வந்து சுகர் இல்லாமல் போடணும் அப்படி இப்படிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருப்பாரு. அப்போ வந்து கேட்பாங்க, இது மஞ்சரி வந்து கேட்பாங்க, இப்போ எங்களுக்கு எதாவது வேணும்னா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எங்களுக்கு எதாவது வேணும்னா கூட எங்ககிட்ட கொடுத்துட்டிங்கன்னா நாங்களே கூட ப்ரொவிஷன்ஸ் கொடுத்தா போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அருண் வந்து சொல்லுவார், இல்லை இல்லை அது அலௌடு இல்லை, வெறும்னே வந்து நாங்கள் மட்டும் தான் கிச்சனில் அலௌடு, ஸோ நீங்கள் யாரும் பண்ண முடியாது, உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து செஞ்சு தருவோம், அட் your service அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்லுவார். அவருக்கே ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லைங்களா, அருணோட ஸ்டைல், அதில் சொல்லுவார். அப்போ வந்து மஞ்சரி ஓ அப்படி அப்போ நாங்களாம் அலௌடு இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுருவாங்க. கேட்டுட்டு வெளில போயிடுவாங்க கேப்டன் கிட்ட, நேராக தீபக் கிட்ட. இங்கே வந்து அருண் வந்து இவங்க கிட்ட என்னது ஜாக்லின் கிட்ட கேட்பாங்க, நான் ஏதோ தப்பாக சொல்லிட்டேன்னா நானும் வெகுளித்தனமாக ஏதோ ஒரு ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னும் போது ஜாக்லின் வந்து வெகுளி நீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜாக்லின் தான் நல்லா தெரியுமே அருண் எப்படிப்பட்டவர்னு, அதனால் அவங்க அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் வெளில தீபக் கிட்ட போய் இவங்க ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து கேப்டன் இப்போ வந்து எங்களுக்கு எதாவது தேவைன்னா கூட நாங்கள் வந்து கிச்சன் டிபார்ட்மெண்ட் கிட்ட தான் கேட்கணுமா, நாங்கள் எதுவும் போய் பர்சனலாக யூஸ் பண்ணிக்க முடியாது, அடுப்புலாம் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னும் போது, அப்படி இல்லை, உங்களுக்கு எது தேவைனாலும் சொன்னால் அவங்க செய்ய போகிறாங்க, அதுக்கு தான் கிச்சன் டீம் இருக்காங்கல்ல, அப்புறம் நீங்கள் எதுக்கு தனியாக செய்யணும் அப்படின்னா, இல்லை எங்களுக்கு எதாவது தேவைன்னா நாங்கள் தனியாக எங்களுக்கு இப்படி அப்படின்னு ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் இருந்தால் செஞ்சுக்கலாம் அப்படின்னு. இல்லை அது அப்படி இல்லை, ஒரு டிசிப்ளின் இருக்க பட்சத்தில் அவங்க இருக்கிறாங்கல்ல கிச்சன் இன்சார்ஜ்னு, ஸோ அது அவங்க பண்ணுறது தான் சரியாக இருக்கும். அப்போ எப்படி இருந்தாலும் நாங்கள் வேறு யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு சொல்கிறீங்க, ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ரெஸ்ட்ரிக்டட்னு இல்லை, இது ஒரு டிசிப்ளின் மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கலாம்ல, இது உங்களுக்கு என்ன தேவையோ அவங்க செய்ய மாட்டேன்னு சொன்னால் பரவாயில்ல, அவங்க தான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அப்புறம் எதுக்கு மற்றவங்க எல்லாம் உள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஸ்டாண்டில் அவர் இருப்பார். நீங்கள் தீபக் பார்த்தீங்கன்னா பேசுறது எப்பயுமே வந்து அவர் சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க சரி சொல்லிடணுன்ற மாதிரி தான் அந்த ஆர்கியூமெண்ட் இருக்கும். ஸோ வேர்ட் வந்து அவரோட வேர்டு தான் ஃபைனல் வேர்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஸ்டடியாக இருப்பார். என்ன எதிர்க்க இருக்கவங்க ஆர்கியூ பண்ணாலும் அதை ஆமாம் ஆனால் ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிற்குமே தவிர அவருக்கான ஸ்டாண்டில் அவர் எப்பயுமே ஸ்டடியாக இருப்பார். அது தப்பு சரிங்கிறது அப்புறங்க, ஆனால் நம்ம சொல்கிறத எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிறதுல அது டிசிப்ளினாக கூட இருக்கலாம். நான் ஆல்ரெடி கிச்சன் தீபக் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன்.
கிச்சன்னு வரும்போது அவர் ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, ப்ரையாரிட்டைஸாக அவர் வீடு, அவர் கிச்சனு, அவரோட ப்ரொவிஷன்ஸு, எங்கே ஒரு தக்காளி எடுத்து ஆம்லேட் போடுற விஷயத்தில் கூட நான் சொல்லியிருப்பேன், முத்துக்கிட்ட ஆர்கியூ பண்ணதாகட்டும், முத்துக்கிட்ட வந்து அந்த ரைஸ் எடுத்து வைக்க சொல்கிறதாகட்டும், இல்லை ரஞ்சித்தை உள்ளே விடாமல் இவர் ப்ரிஃபரன்ஸ் ஆகட்டும் அப்படின்னு வந்து கிச்சன் வரும்போது அவர் வீட்டு கிச்சனில் அவர் நின்று சமைக்கிற மாதிரி அது அவர் வீட்டு ப்ரொவிஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் சாதாரணமாகவே கண்டஸ்டண்ட்டாக இருக்கும்போது. இப்போ கேப்டனாக இருக்கிறாருன்னா வந்து அது சும்மாவா? அப்போ வந்து இன்னுமே அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே ஜாஸ்தியாக தான் இருக்குது. இது எல்லாருமாலையும் ஃபீல் பண்ண முடியுது போல இருக்குது. ஸோ வந்து ஒரு ஃப்ரிட்ஜை திறக்கக்கூடாது, அங்கே போய் நிற்கக்கூடாது, பேசக்கூடாது, இல்லைனா வந்து உங்களுக்கு என்ன தேவைனாலும் நீங்கள் கிச்சன் டீம் பர்மிஷன் இதெல்லாம் டிசிப்ளின் இருக்கலாங்க. பட் ஆனால் அது டிசிப்ளினாக இருக்கிறதுக்கு இல்லை ரொம்ப இவர் சொல்கிற அளவுக்கு டிசிப்ளினாக இருக்கிறதுக்கு அது ஒன்றும் ஹாஸ்டல் கிடையாது இல்லை. என்ன சொல்கிறது, இவர் ஒரு வாரம் கேப்டன் அவ்வளோதான். ஆனால் இவரும் அந்த வீட்டில் ஒரு கண்டஸ்டன்ட் தான். ஸோ இவர் சொல்கிறது எல்லாரும் கேட்டே ஆகணும்னு நெசசிட்டி இல்லை. எல்லாருக்கும் வந்து ஒரு சில ப்ரிஃபரன்ஸ் இருக்கும், எஸ்ஆர்னோ எல்லாருக்கும் இருக்கும், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எல்லாருக்குமே இருக்கும். பட் ஆனால் நீங்கள் கேட்டே ஆகணுன்றது வந்து இவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, வர்ஷினி தான் sugar coated words, sugar coated வேர்ட்ஸ்னு. அதில் வந்து சொல்லி சொல்லி இவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அவர் பேசுகிறது. எப்பயுமே ஹாஷாக பேசுகிற தீபக் வந்து இந்த ஒரு வாரமாக ஸ்வீட்டாக பேசுகிறாரு. ஆனால் அவர் ஸ்டாண்டில் அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார். அந்த சுகர் கோட்டட் வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணுறாரு. பட் ஆனால் அவர் என்ன சொல்ல வராருங்கிறதுல அவர் ஸ்டடியாக தான் இருக்கார். அதை அவர் மாற்றிக்க தயாராக இல்லை. இல்லை அதுக்கான ஒரு நிறைய ஒப்பீனியன்ஸ் வருதுன்னா அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து அதை பார்க்கலாம் அப்படிங்கிறதுலாம் அவர் இல்லை. அவர் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணணும் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அவர் போட்டிருக்கிறது அவரோட பிஏ அருணை போட்டிருக்காரு கிச்சனில். அவர் அதுக்கு மேலே எப்படி அந்த டீம் எப்படி வேலை செய்யும்னு நம்மளுக்கு தெரியும். தீபக், அருண், விஷால், சத்யாலாம். அப்புறம் மற்றவங்க யாரும் உள்ளே போக முடியாது. இதில் மஞ்சரிக்கு என்ன விஷயம்னா, ஆல்ரெடி போன வாரம் மஞ்சரி கேப்டன்சியில் இருக்கும்போது அவங்க ப்ரெஷரைஸ்டாக இருந்தாங்க அப்படிங்கிறத சொல்கிற விதத்தில் அவங்க சரியாக செய்யலை அப்படின்னு பேட்செல்லாம் வாங்க போன வரைக்கும் அது வீக்கெண்டில் வந்து இவங்க வந்து சரியாக வந்து அந்த கேப்டன்சி அதை யூஸ் பண்ணலன்ற அளவுக்கு இவங்களுக்கு ஆயிடுச்சு. இப்போ இவர் கேப்டனாக வர்ற பட்சத்தில் பிக் பாஸே வர ஃபர்ஸ்ட் டே வந்து இவர் அப்ரிஷியேட் பண்ணிட்டாரு. அது பிக் பாஸ் போட்ட மாஸ்டர் பிளான். தீபக் இப்படி அப்ரிஷியேட் பண்ணால் மற்ற கோ கண்டஸ்டன்ஸுக்குலாம் இது ட்ரிகர் ஆகும், இல்லை கேப்டன்சி சரியாக பண்ணலைன்ற சொல்கிற இடத்துல மஞ்சரிக்கெலாம் இது ட்ரிகர் ஆகும். தீபக்கும் இவரோட ஆட்டிடியூடில் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணணும்னு ஏதாச்சும் ட்ரை பண்ணுவார். அப்போ இவங்க போய் அவங்க கிட்ட வந்து மல்லுக்கு நிற்பாங்க அப்படின்னு பிக் பாஸ் வந்து கோத்து விட்ட பிளான் தான் தவிர தீபக் அப்ரிஷியேட் பண்ணது நிஜமாக அப்ரிஷியேட் பண்ணதெல்லாம் இல்லை. அதுவும் எந்த சீசன்லையுமே நான் சொல்லலை அப்படிங்கிறதுலாம் எக்ஸ்ட்ரா சுகர் கோட்டட் வேர்ட்ஸாக வந்து பிக் பாஸ் உள்ளே விட்டதெல்லாம் தீபக்கை செய்யறதுக்காக அவர் விட்ட வேர்ட்ஸ் தானே தவிர அவர் வந்து நிஜமாவே தீபக்கை பாராட்டினதெல்லாம் இல்லை. அது மூலியமா ஒரு பிளேவாக அவர் ஆரம்பிச்சு விட்டார். பிக் பாஸ் வந்து கோத்து விட்டு தீபக் அப்போ இன்னும் நல்லா பண்ண ஏதாவது பண்ணுவார், அவர் இன்னும் நல்லா ஏதாச்சும் பண்ணும்போது இவங்க அதில் போய் குட்டியை குழப்பம் ஏதாச்சும் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து மஞ்சரி நல்லாவே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ வந்து எப்படி பார்த்தாலும் தீபக்கோட வேர்ட்ஸில் அவர் நின்னார். மஞ்சரிக்கு இது வந்து அவர் சொன்னது அக்செப்டன்ஸ் இல்லை, பட் ஆனால் கேப்டனாக அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சரி சரின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் உள்ளே வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு பார்த்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. இது ஒரு பக்கம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பப்பட் அப்படின்ற பப்பட் மாஸ்டர் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் போகும். இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுவோம் கைஸ். Thank you.